இறால் குழம்பு வைப்பதற்கு தேவையான பொருட்கள்: வெண்டைக்காவை சின்னதாக நறுக்கிடணும். அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, பொடி வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி ஒரு 5, அப்புறம் கொஞ்சம் இறால் நல்லா உரித்து வச்சுக்கிறணும். அப்புறம் பட்டை, வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் தேவையான பொருள் எல்லாத்தையும் தனித்தனி தட்டில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா அரைக்கணும். அந்த மசாலா என்னெல்லாம் இருக்குதுன்னு நான் பிறகு சொல்கிறேன், அது இப்போ சொல்ல மாட்டேன், கடைசியில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அடுப்பில் சட்டியை வச்சு சட்டியில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் அதை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, உரித்து வச்ச வெள்ளைப்பூடை போட்டு அதுவும் நல்லா பொரியணும். பொரிஞ்ச உடனே வெட்டி வச்ச பொடி வெங்காயம், இப்போ எல்லா பொடி வெங்காயத்தையும் போட்டு அது நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா அதையும் போடணும். போட்டு நல்லா வதக்கணும். இது மண் சட்டி அப்படின்னால கொஞ்சம் தீ மட்டும் எரியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. ஆனால் நல்லா தீ வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சட சடன்னு வெந்துடும் எல்லாம். அடுத்தடுத்து இன்க்ரீடியன்ஸ் அடுத்தடுத்து போட்டுடலாம். அப்புறம் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கணும். அந்த 5 தக்காளி பொடிசு பொடிசாக வெட்டி வச்சுருந்தோம்ல, அதை நல்லா அந்த தக்காளி அதோடு அந்த வதங்குற இதோடு சேர்த்து நல்லா தக்காளியை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெட்டி வச்ச வெண்டைக்காய், அந்த வெண்டைக்காவை நமக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம வெட்டிட்டு அதை போட்டுறணும். அதை போட்டு எல்லா வெண்டைக்காயும் போட்டுட்டு அதையும் உள்ளே போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் அந்த பச்சை கலர் மாறும். வெண்டைக்காயில் கொஞ்சம் பச்சை கலர் லைட்டாக மாறும், ஃபுல்லாக மாறணும்னு இல்லை, லைட்டாக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு மசாலா சொன்னேன்ல, அந்த மசாலாவும் எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கு முன்னாடி இடையில நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு வீடியோஸ் போடுறது கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும், அதையும் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பொரித்து வச்ச இறால், இதுதானே மெயின் இன்க்ரீடியன்ஸே, இதுக்காக தான் இவ்வளோ இதே.
உரித்து வச்ச இறாலை நல்லா கழுவிட்டு அந்த இறாலை தூக்கி உள்ளே போட்டு நல்லா கொஞ்சோண்டு வேகிற வரைக்கும் நல்லா இறாலை போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு புளியை போட்டு ஊற வச்சு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம். அந்த புளியை ஊற போட்ட தண்ணி, அந்த புளியை நல்லா கரைச்சி அந்த தண்ணியை எடுத்து அந்த மசாலாவோடு சேர்த்து அதை எடுத்து அந்த வதக்கின பொருட்களோடு சேர்த்து இதையும் தூக்கி போட்டுறணும். இதை அதில் ஊற்றி நல்லா கிண்டி எடுத்துடணும். கிண்டி எடுத்துட்டு நல்லா கிண்டி எடுத்து அதுக்கப்புறம் அந்த புளி தண்ணி கூட கொஞ்சம் அந்த புளியில் தண்ணியை ஊற்றி அதையும் எடுத்து அதில் ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் இந்த இது சொன்னேன்ல மசாலா, ஸ்பெஷல் மசாலான்னு, அந்த மசாலாவில் என்னெல்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்னா பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், வத்தல், மல்லி, தேங்காய், அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், இவ்வளோத்தையும் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்து அதுதான் அந்த ஸ்பெஷல் மசாலாவில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ். அதுக்கப்புறம் அந்த கூட்டி வச்ச அந்த குழம்புல தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடணும். சுவையான இறால் குழம்பு ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.